வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இத்தாலி நாட்டிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஃபெராரி கார் தான். இதுதான் இலங்கைக்கு முதல் முதலாக வந்த விலை கூடின கார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த கார் வந்து அரிது, இலங்கையில் ஓடுறதும் குறைவு, இப்போ இறக்குமதி ஆகியிருக்கு. அதை விட இது வந்து ஒரு இத்தாலியன்ற ஒரிஜினல் இத்தாலியன்ற ஃபெராரி. இது இந்த விலையால் இது நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த ஃபோன் நம்பரெல்லாம் நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் மேலதிக தகவல் எல்லாம் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். எடுக்கிறேன்னு சொன்னாலும் நான் விவரமாக இந்த காரை காட்டுறேன் பாருங்க. ஃபெராரி கூடுதலாக வெளிநாடுகளில் இது வந்து கூட பாவனையில் இருக்குது. இலங்கைக்கு ஒரு சில கார். இது முதல் தடவையாக ஒரு விலை கூடின கா கார், அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஒரு விலை கூடின கார் இறக்குமதி ஆகிருக்குண்டு. இது வந்து ஃபெராரி தற்சமயம் இறக்குமதி ஆகிருக்கு விற்பனைக்காக. அதை விட இது பெட்ரோல்லாம் உங்களுக்கு தெரியும், இதுக்கு பெட்ரோல் எவ்வளோ வேலை செய்யும்ண்டா. இது எட்டு கிலோமீட்டர் தான் பெட்ரோலும் வேலை செய்யும். முதல் தடவையாக இத்தாலியிலிருந்து இறக்குமதி ஆகிருக்கு ஃபெராரி. கூடுதலாக இது வந்து உங்களுக்கு தெரியும் கோடிக்கணக்கில் போகக்கூடிய கார். நான் விலை சொல்லுவேன். கூடுதலாக எல்லாம் பணக்காரர் தான் இதை வந்து கூட விரும்புவினம். அதாவது இளைஞர்கள், பணக்கார இளைஞர்கள் கூட விரும்புவார்கள். அதை விட இன்ஜின் எல்லாம் பாருங்கள், இன்ஜின் எல்லாம் பின்னுக்கு தான் வரும். இன்ஜின் எல்லாம் திறக்க முடியாது, ஏனென்றால் நான் இப்படியே காட்டுறேன். டபுள் சைலன்சர் எவ்வளோத்துக்கு அழகான தோற்றத்தில் இருக்கின்றதை பாருங்க. முதல் தடவையாக ஒரு ஃபெராரி இறக்குமதி ஆகிருக்கு. இது வந்து டபுள் டோர் தான், ரெண்டு பேர் தான் இருந்து போகலாம். கூடுதலாக ரேசிங் கார் மாதிரி அழகாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னா வாங்குறேன்னு சொன்னாலும் பாருங்க, ரிம்மு ரிம் உள்ளுக்கு டிஸ்க் பிரேக் எல்லாம் எப்படி இருக்குன்றது அந்த விலைக்கேற்ற பெறுமதி. நான் இதுக்கு நான் முதல்ல இருக்கா விலையை இருக்கா சொல்லி போட்டு காரை பார்ப்போம். இதுக்கு இவ சொல்கிற விலை வந்து ஐம்பத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். இலங்கைக்கு முதல் முதலாக இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு விலை கூடின கார். இந்த விலைக்கு இது பெறுமதியான கார். ஏன் ஏற்கனவே இது வந்து மூன்று கார் இறக்குமதி செய்து இது வந்து இப்போ ரெண்டு விலைப்பட்டிருக்கு, ஒன்று விற்பனை ஆகாமல் இப்போ இருக்குது. இது வாங்குறேன்டா நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம், நம்பர் போடுவேன். அதை விட உங்களுக்கு கார் வேணுமெண்டா இதே கார் கலர்கள் வேறு வேணுமென்றாலும் கார் வே இறக்குமதி ஆகும். உங்களுக்கு வேறு கலரும் வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.
ஐம்பத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். இதை விரும்புகிறவை, இதை வாங்குறவைக்கு இந்த காசு வந்து பெரிய பெரிய முதலாளிமாருக்கு தெரியும். இது காசு வந்து சின்ன காசு தான். அவைகளுக்கு எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு பெரிய காசு. பாருங்க, முன் பக்கத்து முன் ஹெட்லைன், முன் போனட் பக்கங்களை பாருங்க எப்படி இருக்குன்றதை. கீழே செல் வரும் பாருங்க, கீழே தான் ரேடியேட்டர், ஏசி ஃபேன் எல்லாம் முன்னுக்கு வருது. ஆனால் இன்ஜின் வந்து பின்னுக்கு இருக்குது. இந்த ரோதையை பார்க்கவே ஒரு அழகான தோட்டத்திலான் இருக்குது. இது கூடுதலான ஒரு அழகா அழகான கார், உலகத்திலேயே ஒரு பெருமதியான காரும், எல்லாராலையும் கூட விரும்பப்படுற கார் தான் பெராரி. உங்களுக்கு தெரியும், லம்போகினி, பெராரி எல்லாம் கூட ஒரு வசதியான ஆட்கள் கூட விரும்புகிறது. ஆனால் நார்மலாக வெளிநாடுகளில் கூட ஓடு ஓடுறாங்க. ஆனால் இலங்கையில் தச்சமே இறக்குமதியாக இருக்குது. இதுவும் ஒரு சிலர் வாங்கி கொண்டிருக்கிறார். பாருங்க எப்படி லுக்கிங்க பாருங்க. வாங்குறேன்னு சொன்னால் யாரும் வாங்கலாம், லீசிங் போட்டு கொள்ளலாம். நான் அந்த ஃபோன் நம்பரை போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இந்த கார் கனவர் பார்க்குறதுக்கண்டே இந்த வீடியோ காப்பியல் அதுக்காக நான் போடுறேன். ஏன்னா காரை சில பேர் பார்க்குறதுக்காக வேண்டாலும் சில பேர் வாங்குறதுக்கும் இருப்பியல். வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்களும் கார் கேட்டு நீங்கள் விலை ஓடின கார்கள் வந்திருக்கா, ஜேர்மன் கார்கள், இங்கிலாந்து கார்கள், தச்சம் இந்த பராரி எல்லாம் கனவர் எடுக்கிறதுக்கு இருப்பியல். அவைகளுக்காக இந்த வீடியோ. அதை விட இவர் இவர்கள்ட்ட ஜேர்மன் காரெல்லாம் இறக்குமதி ஆகிருக்கு. பென்ஸுகள், அவுடி, அதை விட லேண்ட் ரோவர், லேண்ட் குரூசர், அதை விட இவர்கிட்ட இந்த ரேஞ்ச் ரோவர் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. இங்கிலாந்து இந்த கார், இவற்றெல்லாம் விலை கூடின கார்கள்லாம் விற்பனைக்கு இருக்குது. இந்த ரேஞ்ச் ரோவருக்கு இவ சொல்கிற விலை எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா. இந்த டொயாட்டாவில் இப்போ நியூ மாடலாக வந்திருக்கு பாருங்க, பராடோக்கள் மாதிரி. இதெல்லாம் இவன் வந்து விலை வந்து வரையில் நீங்கள் விரும்பினாக்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். நான் ஃபோன் நம்பர் போடுவேன் டொயாட்டாண்ட. அதை விட பென்ஸ் உங்களுக்கு தெரியும், கன பேருக்கு ஒரு ஏர்மெண்டு பிஎம்டபிள்யூ பென்ஸ் ரெண்டும் ஜேர்மன் கார் தான். கன பேருக்கு விலை கூடின கார்கள் எடுக்கணும். ஏன்னா பாதுகாப்பானதும் நல்ல கம்ஃபர்டபுளாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அவைகளுக்கு இந்த வீடியோ பார்க்கக்கூடியதாக இருக்கும், எடுக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, இது வந்து இந்த பிஎம்டபிள்யூ வந்து ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா.
ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். ஏனென்னா இப்போ உள்ள வாகனங்கள் இந்த விலைக்கு நாங்கள் கோடியெலாம் கதைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சில சில வாகனம் தான் ஒரு கோடியில் வந்திருக்கு, சில வெகனர் எண்பது லட்சங்களில் வந்திருக்கு, அல்டோக்கள் எழுபது லட்சங்களில் வந்திருக்கு, மற்றதெல்லாம் கோடியெலாம் வந்திருக்கு. எட்டு கோடி, இது ஒன்பது கோடி. வேறு வேறு கார்களும் இருக்குது, ரேஞ்ச் ரோவர்கள், பென்ஸுகள், பிஎம்டபிள்யூகள். அதை விட இந்த பெராரியும் விற்பனைக்கு அன்னைக்கு பெராரி தான் தற்சமயம் நான் வீடியோ எடுத்து போடக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் மற்ற கார்கள் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இதை வந்து புதுசாக இறக்குமதி ஆயினத்தில் ஒரு விலை கூடின காருன்றதுக்காக நான் இதை நான் போடுறேன். பாருங்கள், பின் சிக்னல் கிளாஸுகள் எப்படி எப்படியான தோட்டம்ன்றதை பாருங்கள். அதை விட டபுள் சைலன்சர் வருது. ஒவ்வொன்றா நான் காட்டுறேன். ஏன்னா நீங்கள் வாங்குறதுனாலும் கணவர் பராரியை பார்க்க வேணுமென்றதுக்காக இந்த வீடியோ பார்ப்பீர்கள் பாருங்கள். அதை விட இது வந்து யார் போகிறதுக்கு தான் இந்த இது வச்சுக்கிறாங்க. இது உள்ளுக்கு ரேடியேட்டர் இருக்குது. முன்னுக்கு நான் முதல் காட்டின வந்து ஏசி ஃபேன். இந்த ரேடியேட்டருக்கு காற்று போகிறதுக்கு இது இதில் வருது. நான் உள்பக்கத்தை காட்டுறேன். உள்ளுக்கு பாருங்க, ரெண்டு சீட் தான் வரும். அடுத்தது கியர் லிவர் இல்லை, பட்டன் தான் வரும். பாருங்க உள்ளுக்கு முன்னுக்கு ஸ்டேரிங்லேயே முன்னுக்கு பெராரி பேட்ச் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு தான் மதிப்பு. இந்த ஒரு பாயிர குதிரை உலகத்திலேயே உங்களுக்கு தெரியும். இந்த கார் வந்து ஒரு டிமாண்டான கார், எல்லாராலையும் விரும்பப்படுற கார். இது இந்த கிலோமீட்டர் ஸ்பீட் வந்து முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட் உங்களுக்கு தெரியும். இது இதெல்லாம் இங்கே ஓடுறதுக்கு ஒரு ஓட்டை இல்லை, சும்மா ஒரு ஃபன்னுக்கு ஓடலாம். அதை விட ஒரு காசு மேலதிகமாக வச்சுக்கிறார்கள். அதாவது பெரிய பெரிய முதலாளி மற்ற புள்ளியெல்லாம் இதை வந்து வாங்கி ஓடுவார். ஏனென்றால் முதல் வந்து நாமல் ராயவர்த்திட்டு இந்த கார் நின்றது. அது வந்து லம்போகினி. ஐம்பது கோடிக்கு மேலே ஒரு கார் இப்போ இறக்குமதி ஆகிருக்குன்னா இந்த கார் தான். ஐம்பத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா.
இங்கே நிற்கிற கார்கள் நீங்கள் எடுக்க வேணும்னு சொன்னால் நான் இந்த கடை வந்து எங்கே இருக்குன்றதை நான் காட்டுறேன். இங்கே வந்து கூடுதலாக எல்லாம் விலை கூடின கார்கள்லாம் அன்றைக்கி உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இது வந்து தெய்வலை தெய்வலையில் உள்ள கூவலை ரோடு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தான் நாங்கள் பெற்றாயிலிருந்து வரையிலும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம்தான். வெள்ளவத்த வம்பலப்பட்டியில இருந்து வர்றதாலும் ஒரு பத்து நிமிஷம்தான். இதுதான் கடை. கடையின் பேர் வந்து நூற்றி எண்பத்தி நாலு சை. இது ஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தி ஏழு எழுபத்தொம்பது சைபர் ஒன்பது தொள்ளாயிரம். இவன் ஃபோன் நம்பர். நீங்கள் இங்கே கார் எடுக்கலான்னு சொன்னால் இவளோட கதை இங்கே பாருங்க. இது வந்து பைனிஸ் மோட்டார்ஸ். இங்கே தான் எல்லாம் விலை கூடின கார்கள் விற்பனைக்கு ஆயிருக்கு. இங்கே தான் பராரியை நிற்க தேவையான வாகனங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கூடுதலாக எல்லாம் ஆடம்பர கார்கள்லாம் கூட இருக்குது. உங்களுக்கு தெரியும் விலைகள் எல்லாம் எல்லாம் எட்டு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி, அறுபது கோடி ரூபா கார்கள் அன்னைக்கு. நான் நம்பரும் போட்டிருப்பேன், இடங்களையும் சொல்லியிருப்பேன். தெய்வலையில் இருக்குதான். உங்களுக்கு கூடுதலாக கொழும்பு வார நீங்களுக்கு இலகுவான இடம்தான். நன்றி வீடியோ பார்த்தவங்க.